சமஸ்கிருத பாடசாலை வேள்வியாளர்களால் தாக்கப்பட்ட சத்தியபாமா தமிழ் வேள்வியாளர். நான் தமிழ் வேள்வி நடத்தணும்னு ஏற்கனவே நாங்கள் கோரிக்கை கொடுத்து அது சம்பந்தமா ஊடக வாயிலாக நாங்கள் செய்திகளும் வெளியிட்டு கலசத்திலையும் வேள்விச்சாலையிலையும் தமிழர்களும் தமிழ் வேள்வியாளர்களும் சரிபாதி இடம்பெற வேண்டும் என்று கோரிக்கை வைத்து அதை செயல்படுத்துகின்றார்களா என்று பார்க்க சென்ற போது நீங்க யாரு இங்க வந்து கேட்டுட்டு இருக்கிறீங்க அப்படின்னு சொல்லிட்டு உதவியாளர்கிட்ட சொல்லிட்டு தான் நாங்க போறோம். காவல் ஆய்வாளர்கள், கோவில் காவல் ஆய்வாளர்கள்ட்டையும் காலையில சொல்லிட்டோம், ஏங்க இவங்களை கேட்டு சொல்ல சொல்லுங்க, இல்லைன்னா நாங்க கோவில்ல வேள்வி நடத்துறவங்க தான், நாங்க தமிழ் வேள்வி நடத்திட்டு தான் இருக்கிறோம், நாங்களே தமிழ்ல நடத்துறோம், எங்க உரிமை உயர்நீதிமன்ற உத்தரவுப்படி பெறுவதற்காக நாங்க செல்கிறோம் என்று கூறிவிட்டு சென்ற எங்களை உள்ளே இருக்கக்கூடிய 200க்கும் மேற்பட்ட சமஸ்கிருத ராஜாபட்டர் பிச்சை குருக்கள் பாடசாலையின் வேள்வியாளர்களால் சிலரால் நாங்கள் தாக்கப்பட்டோம். வேள்விச்சாலையில் தமிழுக்கும் பெண்ணுக்கும் புறக்கணிப்பு தொடர்ந்து நடக்குது. பெண் வேள்வியாளர்களை யாரும் விடுறதில்ல. பெண் அர்ச்சகர்களுக்கு அர்ச்சகர் பயிற்சி கொடுத்த அர்ச்சகர்களுக்கு கூட எங்கேயுமே வேள்வி நடத்தி வரைக்கும் விடல. அர்ச்சகர் பயிற்சி முடிச்ச தமிழர்கள் இந்த வேள்விச்சாலையில வந்து நடத்துட்டுங்க, நடத்துறதுக்கு விடல, யாருமே இல்ல வேள்விச்சாலையில. ஒளிப்பெருக்கி மூலமா ஓரமா தமிழ்ல பாடிட்டு இதான் தமிழ் வேள்வி வேள்விங்கிறாங்க. திருச்செந்தூர்ல எப்படி அதை ஏமாத்துனாங்க. கலையத்தை கொண்டு போய் அருள்நீர் கொடுத்த ஊத்துறவங்க யாருமே தமிழர்கள் கிடையாது, தமிழ் ஆதீனங்களும் கிடையாது. அதாவது பார்ப்பனர்கள் அல்லாத யாருமே கிடையாது. தமிழர்கள்னா இங்க இருக்கக்கூடிய வாழ்வாதாரத்துல பல ஆண்டுகளா வாழக்கூடிய தெலுங்கு குல மக்களோ மலையாள குல மக்களோ இப்படி யாருமே கிடையாது. ஆனா பார்ப்பன மலையாளி, பார்ப்பன தமிழர்கள், பார்ப்பன மராத்தியர்கள் இப்படிதான் கோல வச்சுக்கின்றார்களே தவிர எந்த தமிழர்களோ தமிழின குருதியை சார்ந்த யாருமே வேள்விச்சாலையில வேள்வி நடத்த இடமே இல்லை, விடுவதே இல்லை. உடனடியா உயர்நீதிமன்ற உத்தரவை அரசு ஆணையமே உடனே இங்க செயல்படுத்தணும். திருப்பரங்குன்றத்துல வேள்விச்சாலையில சரிபாதி அவங்க 200 பேர் இருக்கிறாங்கன்னா 200 பேர் தமிழர்கள் வேள்விச்சாலையில உடனே விடணும். பல லட்சம் பேர் இருக்கிறோம் தமிழ் வேள்வியாளர்கள், பல தமிழ் குருபீடத்துல. ராஜாபட்டர் பிச்சை குருக்களும் தனியார் பாடசாலை தாங்க. அவங்களுக்கு இவங்க தான் நடத்தணும்னு எந்த கோர்ட்டும் தீர்ப்பு கொடுக்கல. அவங்க தீர்ப்பு நகலை வச்சுட்டு உள்ள நடத்தல. அவங்க யாரு வேணா உள்ள போய் வேள்வி நடத்துறாங்க. அதுக்கு அரசு அனுமதிக்குது, எங்களுக்கு அனுமதிக்க மாட்டேங்குது. தமிழர்கள்ங்கிறதுனால தமிழ் நீச பாச, தமிழர்கள் நீசர்கள் என்று புறந்தள்ளுது, புறக்கணிக்குது. உள்ளக்கிற ஆணும் பெண்ணும் முருகனும் முருகனோட பொண்டாட்டியும், பொண்டாட்டி ஒரு பெண்ணு தான் முருகனோட மனைவிங்கிற முறையில சிலையா இருக்கக்கூடியது தெய்வானை. அப்ப அந்த கோயிலுக்குள்ள இருக்கிற பல காளியம்மனும் மாரியம்மனும் பல சாமி இருக்கிறாங்க. இன்னும் சொல்ல போனா ஆஞ்சநேயர்னு ஒரு நம்மளுடைய
சரி, அது இருக்கட்டும். இப்ப சேகர் பாபு 2 நாளைக்கு முன்னாடி சொல்லியிருந்தாரு, 75 குண்டங்களிலும் தமிழ் ஓதுவார்கள் இருப்பாங்கன்னு சொல்லியிருந்தாரு. அதுவும் குறிப்பா வந்து பெண் ஓதுவார்களும் உள்ள வந்து இடம்பெறாங்க அப்படின்ற வந்து சொல்லியிருந்தாரு. ஆனா இப்ப பெண்கள் உள்ள இருந்தாங்களா? நீங்க பாத்தீங்களா?
ஊடகத்துல இருக்கிறவங்க நீங்க அதை பதிவு பண்ணுங்க. போய் பெண் ஓதுவார்கள் வந்து யாக வேள்வி உள்ள நடத்திட்டு இருக்கிறாங்க, நான் போய் பாருங்க.
நீங்க பாத்தீங்களா என்ன?
நாங்க பார்த்தோம், ஓரமா தான் இருக்கிறாங்க. வேள்வி சாலைக்கு கீழே தான் அமர்த்துவாங்க பெண் ஓதுவார்களை. பெண் ஓதுவார்களா இருந்தாலும் சரி, ஆண் ஓதுவார்களா இருந்தாலும் சரி, ஓதுறவங்க யாரும் கருவறை பூச வேள்வி நடத்த தெரியாதுங்க. முதல்ல இதை நம்ம எல்லாரும் தெரிஞ்சுக்கணும். வேள்வி நடத்துற தமிழர்களுக்கு தான் வேள்வி நடத்த தெரியும். அப்ப வேள்வி நடத்துறவங்க எங்களை போல நிறைய பேர் இருக்கிறோம், அவங்கள வேள்வி நடத்த வைங்க. இதே பெண் அர்ச்சகர்கள் இருக்காங்க. பெண் அர்ச்சகர்கள் பயிற்சி பெற்றவங்க கொண்டா நீங்க விடுங்க. வயலூர்ல கைதாகி சண்டை போட்டு போராடி 2 அர்ச்சகர்களை வந்து சூத்திரசாமின்னு அவங்க சொல்ற பிள்ளையாருக்கு மேலே ஏத்தணும். நாங்க இதே சத்தியபாமா அறக்கட்டளை தெய்வத்தமிழ் பேரவை சார்பா அந்த அர்ச்சகர்களையாவது கொண்டாந்து வேள்வி சாலையில் விட சொல்லுங்க. எந்த தமிழ் அர்ச்சகர்களையும் வேள்வி சாலையில் விடுறதே இல்லை, கீழே தான் இருக்கிறாங்க.
இல்ல இப்ப இந்த ஓதுவர்களுக்கு வந்து எப்படி தேர்ந்தெடுக்கிறாங்கன்னு நீங்க நினைக்கிறீங்க? தமிழ் ஓதுவர்கள் தேர்ந்தெடுக்கிறாங்களா? அது வந்து அவங்களுக்கு வேண்டிய ஆட்களை எடுத்துக்கிறாங்கன்னு நினைக்கிறீங்களா, இல்ல தெரியாதவங்களை எடுக்கிறாங்க?
ஓதுவார்கள் ஒரு குழு வந்து அரசு தேர்ந்தெடுக்குங்க. ராஜா பட்டர் குழு அரசு தேர்ந்தெடுத்தா ராஜா பட்டர் சொந்தக்காரு எந்தெந்த கோயில்ல ராஜா பட்டரோட உறவுக்காரங்க எல்லாம் பிச்சை குருக்களோட உறவுக்காரங்களா இருக்கிறாங்க, ராஜா பட்டர் கூப்பிட்டுக்கலாம். இப்ப சத்தியபாமா இருக்கட்டும், சத்தியபாமாவை அரசு தேர்ந்தெடுத்துச்சுன்னா சத்தியபாமா மூலமா படிச்ச வேள்வியாளர்கள் நான் கூப்பிட்டுக்குவேன். அந்த மாதிரி அவங்க அழைச்சிக்குவாங்க. அப்ப ஒரு ஓதுவார் தலைமையை யாரு கூப்பிடுறாங்களா தமிழக அரசு, அவங்க ஒரு குரூப் அழைச்சிட்டு வருவாங்க, அவங்க உட்காருவாங்க, அவங்க வேலை நடத்த போக மாட்டாங்க, வெளியே தான் உட்காரணும். அப்ப தீண்டாமை நிலவுது. ஒலிபெருக்கி மூலமா பாருங்க, இப்ப எல்லாமே கேட்கும். எல்லா மக்கள் மத்தியில தமிழ் ஓதுற மாதிரி தான் கேட்கும். வேள்வி சாலையில உள்ள இருக்கிறவங்க பார்ப்பனர்களே, வேள்வி நடத்துறவங்க பார்ப்பனர்களே, அந்த குடத்தை கொண்டுட்டு போய் மூலக்கருவறையில ஊத்துறவங்க பார்ப்பனர்களே, சமஸ்கிருதம் மட்டுமே ஓதுவாங்க. கோபுரத்துல கொண்டு போய் ஊத்துனாலும் அவங்கதான் ஊத்துவாங்க. எந்த தமிழரோ ஆதீனம் எத்தனை பேர் போட்டிருக்கிறாங்களே, எந்த ஆதீனமா தான் இருக்கட்டும், யாருமே அவங்கள போக மாட்டாங்க. ஆதீனம் அல்லாத அனைத்து தமிழின குருபீட பாடசாலை எந்த கட்சியும் சாராத எங்களை போல இருக்கிற யாரையுமே உள்ள விடுறது இல்ல.
இப்ப நீங்க போனீங்க, என்ன சொன்னாங்க அவங்க?
போனதுக்கு நீங்க ஜேசி வந்து என்ன சொல்றாங்க, ஆணையரும் அமைச்சரும் இப்பதான் பேசிட்டு இருக்கிறாங்க அப்படின்னு மத்தியானம் சொன்னாங்க. உள்ள அதுக்கான கூட்டம் தான் நடக்குதுன்னு சொன்னாங்க. அதுக்கப்புறம் சரி நடத்திட்டு முடிவு சொல்லுங்க, சாயங்காலம் நான் யாகசாலை மாலை வந்து பார்ப்பேன். மாலை வந்து பார்த்தேன் அப்படின்னா அந்த இடத்துல வேள்வியாளர்கள் தமிழர் இல்லைன்னா அமைச்சரை ஏமாத்துறாங்க, ஆணையரை ஏமாத்துறாங்க, தமிழ்ல நடக்குதுன்னு. அவங்களுக்காவது தமிழ் வேள்வி என்ன, சமஸ்கிருத வேள்வி என்னன்னு தெரியுமா தெரியாதா எங்களுக்கு தெரியல. இல்ல ராஜா பற்ற பிச்சை குருக்கள் அவங்கள ஏமாத்துறாங்களா, இல்ல இவங்களை வச்சு இவங்க தமிழக மக்களை ஏமாத்துறாங்களா, எங்களை ஏமாத்துறாங்களான்னு எங்களுக்கு தெரியல. அதனால வந்து நான் வந்து பார்வையிடுவேன். தமிழ் வேள்வியாளர்கள் உள்ள இல்லை அப்படின்னா நானே வேள்வி நடத்த உள்ள போதும்னு அவங்க கிட்ட சொன்னேன். தெரியுமா, நீங்க இல்லைன்னா நீங்க உள்ள போந்து நடத்துங்கன்னு அவங்க சொன்னாங்க உதவி கண்காணிப்பாளர்.
இல்ல இப்ப நீங்க அங்க வேள்வி நடத்துறதுக்கு ஏதோ அனுமதி கேட்டிருந்தீங்களா? அதுக்கு முன்னாடி என்ன சொன்னாங்க?
நிறைய முறை மனு கொடுக்கும் போது கேட்டேன், உங்ககிட்ட தமிழ் வேள்வியாளர்கள் இல்லைன்னா தமிழ் வேள்வி நடத்தக்கூடிய நாங்க வேள்வி நடத்த தயாரா இருக்கிறோம், எங்களுக்கு அனுமதி கொடுங்க. யாருமே இல்லை அப்படின்னா உயர்நீதிமன்ற உத்தரவு கொடுத்துருச்சு நீங்க போய் நடத்திக்கோங்கன்னு. அப்ப நாங்க போய் நடத்துறோம். யாருமே நீங்க வந்து தமிழ் வேள்வியாளர் அனுமதிக்கலாம், நாங்களே போய் நடத்துறோம்னு தான் கேட்டிருக்கிறோம். அப்ப நடத்த
இப்ப நீங்க வேள்வி பண்றக்காண்டி உள்ள போனீங்க, என்ன சொன்னாங்க அவங்க?
வேள்வி குண்டத்துக்கு உள்ள படிக்கட்டு ஏறதுக்கு முன்னாடி எங்களை இடிச்சு தள்ளி விட்டாங்க. ஊடகவியலாளர் அங்க வீடியோ எடுத்துக்கிட்டு இருந்தாங்க, காணொலி எடுத்துக்கிட்டு இருந்தாங்க. அவங்களுடைய காணொலி எடுக்கக்கூடிய அந்த பதிவுகள் எல்லாமே அவங்க புடுங்கி நீக்கிக்கிட்டாங்க. எங்களோட அறங்காவலர் எடுத்துக்கிட்டு இருந்தாரு, அறக்கட்டளையோட வேள்வியாளர். அவரையும் கழுத்தை நெரிச்சு கோயில் காவலர்கிட்ட கண்ணசைக்கிறாரு ராஜா பட்டர். உடனே அந்த கோவில் காவலாளி அங்கிருந்து தமிழ்மணின்ற நபரை கழுத்தை நெரிச்சு அந்த அலைபேசியை வந்து புடுங்குறாரு, தள்ளி விடுறாரு.
இப்ப எதுக்கு வந்திருக்கீங்க காவல் நிலையம்?
ராஜா பட்டர் எங்களை தள்ளி விட்டு தாக்கினதுனால தமிழ் வேள்வியாளர்கள் அங்க யாரும் இல்ல, நீங்க ஆய்வு பண்ணி யார் இன்னார்தான் தமிழ் வேள்வியாளர் அப்படின்னு சொல்லி நீங்க வேள்விச்சாலையில இருக்கிறவங்களை அவங்க கிட்ட கேட்டு சொல்லுங்கன்னு சொல்லிட்டு வழக்கு கொடுக்க வந்திருக்கிறோம். கோயில் காவல் நிலையம் திருப்பரங்குன்றம்.
உங்க பேரு?
சிம்மம் சத்தியபாமா அம்மையார், தமிழ் இன.